எங்கள் தினசரி அப்பம். அவர் உன் வாசல்களின் தாழ்ப்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதம் நூற்று நாற்பத்தேழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வீட்டின் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்த போகிறார். உங்கள் கதவுகள் உறுதியாக இருக்க வேண்டுமானால் உங்கள் தாழ்பாள்கள் மிகவும் முக்கியம். அந்த காலத்தில் கதவுகள் எல்லாம் மிகவும் சாதாரணமாய் இருக்கும். ஆனால் அந்த கதவுக்கு நடுவிலே ஒரு பெரிய இரும்பு துண்டை போட்டு அதற்கு மேலே ஒரு பூட்டை போடுவார்கள். கதவை அடித்தால் உடைந்துவிடும். ஆனால் இரும்பு தாழ்பால் உடையாது. இரும்பு தாழ்பால்கள் கதவு திறக்காதபடி பார்த்து கொள்ளும். பிரியமானவர்களே, தாழ்பால்கள் உறுதியாக இருந்தால் சாத்தான் உடைத்து கொண்டு உள்ளே நுழைய முடியாது. நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆசீர்வாதமாக, சுகமாக, பாதுகாப்பாக இருக்க தாழ்பால்களை பலப்படுத்துவோமாக. ஆமேன்.